அம்மா, இன்றைக்கி என்ன லஞ்ச்?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், soya gravy,
ம். soya கிரேவியில் இது baby corn gravy.
Baby corn gravy, மீல் மேக்கர் வறுவல், அப்பளம்,
ம். ம். அப்பளம், அதுக்கப்புறம் இங்கே கப்பில் எது வச்சுருக்கீங்களே, அதை எடுத்து காட்டுங்க.
பாயாசம்,
இப்படி
பாயாசம்,
சேமியா பால் பாயாசம்.
சேமியா பால் பாயாசம்.
ம், சாப்பிடுங்க.
ம், சாம்பார் சூப்பராக இருக்குது.
சரி, பேபி கார்ன் கிரேவி எப்படி இருக்கு?
ம், பேபிகார்ன் கிரேவியும் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
மீல் மேக்கர் வறுவலும் சூப்பராக இருக்குது.
ம், சரி,
எல்லாமே நல்லாயிருக்கு. நான் சாப்பிட்றேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகேம்மா, பாய்.
பாய்.